நம்ம கிட்ட இப்ப 5 அப்படிங்கிற எண் இருக்குது. இந்த எண்ணோட எதை கூட்டினா 0 வரும்? எங்க சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இதுக்கான பதில் உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் எண்கோட்டின் மூலியமா இத விளக்குறேன். இப்போ இந்த எண்கோட்டுல இங்க 0 இருக்குது. நமக்கு முதல்லயே இங்க 5 இருக்குன்னு தெரியும். அப்படின்னா 0க்கு போக 5 இடங்கள் இடது பக்கமா போகணும். நாம 5 அலகுகள் இடது பக்கமா போனோம் அப்படின்னா, அதாவது குறை எண் 5 கூட்டியிருக்கோம்னு அர்த்தம். அப்போ நாம குறை எண் 5 கூட்டினா நமக்கு 0 கிடைச்சிடும். இது நமக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா? ஆனா இதுக்கு என்ன பேருன்னு தெரியுமா? இதுக்கு பேரு தான் கூட்டல் நேர்மாறு பண்பு. இத ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா அடிட்டிவ் இன்வர்ஸ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னும் குழப்பிக்க வேணாம், இதை நான் இன்னும் தெளிவாவே விளக்குறேன். இந்த விடை இப்படி வர்றதுக்கான காரணம் கூட்டல் நேர்மாறு பண்பு தான். மேலும் ஒரு எண்ணையும் அதோட கூட்டல் நேர்மாறையும் கூட்டினா 0 கிடைக்கும். அந்த கூட்டல் நேர்மாற அந்த எண்ணோட எதிர்மறை எண் அப்படின்னு சொல்றோம். ஒரு எண்ணையும் அதோட குறை எண்ணையும் கூட்டினா நமக்கு 0 கிடைக்கும். ஏன் தெரியுமா? அவை ஒரே அளவுடையவை. மேலும் அவற்றோட எண் மதிப்புங்கிறது 5. இதே போல குறை எண் 3ல ஆரம்பிக்க இந்த இடத்துல ஆரம்பிக்கலாம். இது ஒரு எண் கோடு, இங்க 0. அப்படின்னா நீங்க 3 அலகுகள் இடது பக்கமா போகணும். சரி, இப்போ 0 கிடைக்க குறை எண் 3ஓட நாம எதை கூட்டணும்? அதாவது 3 அலகுகள் வலது பக்கமா மிகை திசையில போகணும். ஆக நாம மிகை 3 கூட்டணும். அப்படின்னா நாம 3ஓட குறை எண் 3 கூட்ட நமக்கு 0 கிடைச்சிடும். இப்போ இதே மாதிரி எந்த ஒரு எண்ணை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு 17,25,314. இதை நான் அமெரிக்க அலகுல எழுதியிருக்கேன். இப்ப எந்த எண்ணை இதனோட கூட்ட நமக்கு 0 கிடைக்கும்? சரியான விடைதான். நாம இந்த எண்ணுக்கு எதிர் திசையில போகணும், அதாவது இடது பக்கமா போகணும். அப்படின்னா நாம அதே அளவு எண்ணத்தான் கழிக்கணும். அதாவது நாம கழித்தல் 1 7 2 5 3 1 4 கூட்டணும்.
அப்ப நமக்கு 0ன்னு கிடைச்சிடும். இதே மாதிரி குறை எண் 7ஓட எதை கூட்டினா 0 கிடைக்கும்? குறை எண் 7ஓட கூட்டல் 7 கூட்ட நமக்கு 0 கிடைச்சிடும். இப்போ இதே போலதான் இந்த 5 கூட்டல் அடைப்புக்குள்ள குறை எண் 5ங்கிறது 0 கொடுக்குது. இதையே இன்னொரு வழியில எழுதணும் அப்படின்னா 5 கழித்தல் 5, இதுவும் நமக்கு 0 தான் விடையா கொடுக்கும். இதை நாம சின்ன வயசுலயே படிச்சிட்டோம் இல்ல?